வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம வந்து மாகேஸ்வரி அப்படிங்கிற சிலை எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்கிறேன். மாகேஸ்வரி சிலையாக இருந்தாலும் சரி, அது கூட இப்போ இந்திராணி சிலை, அதே மாதிரி அந்த பக்கத்தில் வேறொரு சிலை அமர்ந்த கோலம். அதாவது ஒரு கோபுரத்தில் நான்கு பக்கத்தில் நான்கு திக்குலையும், திக்குனா திசைன்னு அர்த்தம். அந்த திசையில் ஒவ்வொரு திசைக்கும் ஏற்ற மாதிரி ஒவ்வொரு சிலைகள் செய்யணும். கிழக்குனா இந்திராணி, மேற்குனா விஷ்ணுவோட அவதாரங்கள், அதாவது லக்ஷ்மி, அந்த வைஷ்ணவி, இந்த மாதிரி சிலைங்க செய்யலாம். தெற்க வந்து ஈஸ்வரனுடைய அம்சம், ஈஸ்வரனுக்கு ஏற்ற மாதிரி ஈஸ்வரனுடைய பார்வதி, மாகேஸ்வரி, அந்த மாதிரி சிலை செய்யலாம். வடக்க வந்து பிராமி, இந்த மாதிரி செய்யலாம். மூலவர் என்ன சிலை இருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி வடக்க வந்து வடக்க பார்த்த கோயிலுக்கு வடக்க வடக்கு பார்த்த மூலஸ்தானத்துக்கு உள்ள என்ன தெய்வம் இருக்கோ அதை தான் செய்வாங்க. சப்போஸ் அது இல்லாத பட்சத்தில் கிழக்கு பார்த்த கோயில், கிழக்க வந்து எப்படி மூலஸ்தானோட வாயில் பாகம் அமைஞ்சிருந்துன்னா வடக்க வந்து பிராமி சிலையை வந்து செய்கிறது வழக்கம். இப்போ நம்ம வந்து ஒரு மாகேஸ்வரி சிலையோடைய அமைப்பு முறையை உங்களுக்கு நான் விளக்கத்தை தர்றேன். வழக்கமாக எப்போதுமே செய்கிற இடத்துல அதுக்கு உறுதிக்காக ஆணியோ அல்லது வேறு கம்பிகளை வச்சு அதை அந்த செவத்தில் உள்ளே செலுத்தி மையத்தில் வந்து செப்பு கம்பியை வச்சு நல்லா கட்டிட்டு உறுதியாக கட்டிட்டு அந்த சிலை செய்ய அமர்றதுக்காக பத்ம பீடம், பத்ம பீடம் அப்படின்னா தாமரை பீடம்னு சொல்லுவாங்க. அந்த தாமரை பீடத்தை முதல்ல கட்டிட்டு அதுக்கு அடுத்தபடியாக அந்த சிலையோட உருவத்தை படிப்படியாக நம்ம கொண்டுட்டு வரணும். செங்கலை வச்சு கட்டி அதோடைய ஷேப்பெல்லாம் எடுத்துகிட்டு வரணும். எப்பவும் வழக்கமாக செய்கிற மாதிரி தான். அதை நிதானமாக செஞ்சு அதை உருவ அமைப்புகளை நல்லபடியாக கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் பிளாஸ்டர் பண்ணணும். பிளாஸ்டர்னால் தெரியும் உங்களுக்கு, சிமெண்ட்டு மணல் கலந்து அந்த கலவையை கொஞ்சம் கொஞ்சமாக மேற்றி அந்த உருவ அமைப்புகளை தெள்ள தெளிவாக கொண்டுட்டு வரணும். கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா அளவு முறைங்கிற அது முறையாக வைக்கணும். இப்போ அளவு முறையில் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்லித்தரேன். அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த மாதிரி வேலைப்பாடுகள் செய்வதற்கு ஆட்கள் வந்து ஒரு காலத்தில் அதிகப்படியாக இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா விவசாயங்கள், மற்றபடி இந்த கோவில் கட்டுறது, கட்டுமான தொழில் இப்படி தான் இருந்துச்சு. அந்த காலத்தில் படிப்பு படிப்பு படிப்புங்கிறது மிகவும் கம்மி. இன்றைக்கி வந்து எல்லா படிப்பும் வந்ததுனால எல்லாம் வந்து எல்லாம் இதை கற்றுக்கக்கூடிய அனைத்து பேர்களுமே நல்லா படிச்சுட்டு வேறு வேறு உத்தியங்களை நோக்கி நகர்றதுனால இந்த தொழிலுக்கு ஆட்கள் வருவது மிகவும் குறைந்து விட்டது. அதனால் இதை வந்து கற்றுக்கிறவங்களுக்காகவே இப்போ நான் இந்த மாதிரி சில விஷயங்களை சொல்லித்தர்றேன். அதாவது காலில் இருந்து வைக்கும்போது அங்கேருந்து பாதத்துக்கு ஒரு முகம் விட்டுறணும். பாதத்துக்கு மேலே முட்டிக்காலுக்கும் இதுக்கும் இடையில ரெண்டு முகம் வைக்கணும் உயர அளவு. அதே மாதிரி முட்டி பாகத்துக்கு கால் பாகம் விட்டுட்டு தொடை பாகத்துக்கு ரெண்டு பாகம் வைக்கணும். அதாவது முக அளவில் ரெண்டு பாகம். அதே மாதிரி மேற்றம்னு சொல்லுவாங்க, அதாவது அமர்ற பாகம், அதாவது பிஷ்டம் அப்படின்னா நம்ம அமரக்கூடிய அந்த பின்பக்க பகுதியோட அந்த உயரத்தை கழிச்சதுக்கப்புறம் அங்கேருந்து மேற்றத்துலேருந்து ஒரு முகம் வைக்கும்போது நாபி தொப்புள்னு சொல்லுவாங்க. தொப்புள்லேருந்து இன்னொரு முகம் வைக்கும்போது மார்பு பகுதி நோக்கி போயிடும். மார்பு பகுதியிலேருந்து கழுத்துடைய அடிப்பகுதி வரைக்கும் ஒரு முகம். அதுக்கு மேலே கால் முகம் வந்து கழுத்துக்கு விட்டுறணும். அதற்கு மேலே முக அளவு ஒரு முகம், உஷ்ணிஷம் சொல்லுவாங்க. அதுக்கு மேலே அந்த அதாவது நம்மளுடைய சேஷம் முடி முடி அமைப்புக்கு ஒரு கால் முகம், அதற்கு மேலே ஒன்றரை முகம் வந்து கிரீடத்துக்கு விட்டுறணும்.
அதுக்கு அடுத்தபடியாக பக்க அளவு வந்து ம கழுத்துல இருந்து சைடுக்கு மார்பு இந்த பக்கம் ஒரு முகம், அந்த பக்கம் ஒரு முகம். அதே மாதிரி இடுப்புடைய அளவு வந்து கிட்டத்தட்ட ஒரே முகம் தான் வைக்கணும். இந்த பக்கம் அரை முகம், அந்த பக்கம் அரை முகம். அதுக்கடுத்து இடுப்புக்கு கீழே அந்த இடுப்போட அடிபாகத்தில் ஒரு பக்கத்துக்கு ஒரு முகம் வைக்கணும். இந்த பக்கம் ஒரு முகம், அந்த பக்கம் ஒரு முகம். அது மாதிரி தொடையோட அளவு ஒரு முகம் அளவு. அதே மாதிரி அது முட்டிக்கு வந்து இப்போ அரை பாகம், காலுடைய கெண்டைக்கால்னு சொல்லுவாங்க, அதுக்கு கால் பாகம். இதுதான் இதனுடைய அளவு முறைகள். இந்த அளவு முறைப்படி ஃபாலோ பண்ணி செஞ்சாலே போதுமானது. அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா கை கம்பி வைக்கணும். கை கம்பி வச்சு கையுடைய மேல் பாகத்திலிருந்து அந்த முழங்கைக்கு மேல் உள்ள பகுதியில் கையுடைய அடிமட்டத்துக்கும் ஷோல்டர்லேருந்து வரக்கூடிய மேல்மட்டத்துக்கும் ரெண்டு முகம் வைக்கணும். அதுக்கு அடுத்தபடியாக அந்த கையுடைய முன்கைன்னு சொல்லுவாங்க, முன்கைக்கு ஒன்றரை முகம் வைக்கணும். ஒரு முகம் ப்ளஸ் ஒரு அரை முகம். அதே மாதிரி பராஹஸ்தம், பின்னாடி வரக்கூடிய பராஹஸ்தங்களுக்கு பக்கத்துக்கு ஒன்றரை ஒன்றரை முகம் வைக்கணும் ஒவ்வொரு கையோடைய உயரமும். அதற்கு அடுத்தபடி இதெல்லாம் வச்சு முடிச்சதுக்கப்புறம் கழுத்தோட மையத்திலிருந்து இந்த பக்கத்தில் இடது பக்கமும் வலது பக்கமும் சரியான தூரத்தில் இரண்டு கைகளுடைய பராஹஸ்தம்னா என்னென்னது, மே மேலும் இரண்டு கை பராஹஸ்தங்கள் சரியான முறையில் தூரத்தில் இருக்கான்னு பார்த்து அதை அளவை செக் பண்ணிக்கணும். செவத்துடைய பாகத்திலேருந்து இந்த கையோட முன்பகுதியையும் அதே மாதிரி அந்த பக்கம் இடது கையும் வலது கை இரண்டு முன்பகுதியையும் ஒரு சோதனை பண்ணிக்கணும், எவ்வளோ சரியான டிஸ்டன்ஸில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் முடித்ததுக்கப்புறம் ஜல்லி சிறு சிறு ஜல்லி துண்டுகளை வச்சு அந்த கைக்கெல்லாம் அந்த ஷேப் கொண்டு வரணும். கையில் வந்து அந்த கம்பியில் வந்து அழகழகாக ஒட்டி அளவு முறைப்படி அந்த கைகளுக்கெல்லாம் சிறு சிறு துண்டுகளை சைஸ் பண்ணி இரண்டு கைகளையும் அதே மாதிரி பராஹஸ்தம் சொல்லுவாங்க, மேலும் இரண்டு கை அந்த பக்கம் இந்த பக்கம் வலது இடது இரு கைகளையும் ஒட்டி அந்த ஷேப் கொண்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டர் பண்ணணும். மட்டி பாகம் மணல் சிமெண்ட்டு ரெண்டையும் கலந்து ஒன்றா அதோடைய உருவத்தை கை அமைப்பெல்லாம் கொண்டுட்டு வரணும். கை அமைப்பு கொண்டுட்டு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தீர்வை, தீர்வைங்கிறது என்ன வேறு ஒன்றும் இல்லை, தீர்மானம். சிமெண்ட்டு நைஸு மணலை ஜல்லடையில் கலந்து ஒன்றாக மிக்ஸ் பண்ணி பிளாஸ்டர் பண்ண சிலைக்கு மேலே சிறு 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 சிமெண்ட்டு எடுத்து வச்சு அதுகளை வந்து சரி பண்ணி அப்ளை பண்ணி அதை நல்ல முறையில் தீர்மானம் பண்ணி அதே மாதிரி அதுக்கப்புறம் அந்த கைகளோட அமைப்பு என்ன ஆயுதமோ அதுங்களை வச்சு சரியாக அமைக்கணும். அமைச்சு முடித்ததுக்கப்புறம் இரண்டு மூன்று நாட்கள் அதற்கு நல்லா கெட்டியாகிறதுக்காக நல்லா நீர் ஊற்றி காலை ஒரு முறை, மாலை ஒரு முறை, அல்லது முடிந்தால் இடையில் மதியம் ஒரு முறை நீர் அதிகமாக விட்டு அதை கெட்டிப்படுத்த வேண்டும். இதுதான் இதனுடைய செய்முறை. இதற்கு பிறகு வர்ணங்கள் பூச வேண்டும். நன்றி, வணக்கம். ஃபாலோ பண்ணுங்கள்.